வானூர்தி, வானத்தில் செல்லக்கூடிய ஊர்தி வானூர்தி. அதை விமானம் என்பார்கள். ஆங்கிலத்தில் Aeroplane என்பார்கள். ஏர் பிளேஸ் பிளேன், காற்றில் மிதக்கக்கூடிய அல்லது பறக்கக்கூடிய அந்த விமானம்தான் Aeroplane. ஏர் என்றாலே காற்று. சரி, இப்போ விமானம் எவ்வளோ உயரத்தில் போகும் என்றால், நமது இந்தியாவுக்குள் போகிறதென்றால் ஒரு இரநூறு கிலோமீட்டர் உயரத்தில் போகும் அல்லது ஐநூறு கிலோமீட்டருக்குள்ளாகவே போகும். காரணென்றால் நம்மால் அதை பார்க்க முடிகிறது. சில விமானங்கள் ஒரு நாடு விட்டு வேறு நாட்டிற்கு போகக்கூடிய அந்த விமானங்கள் சுமார் ஐயாயிரம் கிலோமீட்டரிலிருந்து இன்னும் அதிகமான கிலோமீட்டருக்கு போகும். அதை நான் அந்த விமானத்தில் பறக்கும் பொழுது அவர்கள் அந்த காற்று திசை எவ்வளோ உயரத்தில், அல்டிடியூடு என்று சொல்வார்கள், அது எவ்வளோ உயரத்தில் இருக்கிறது என்றெல்லாம் போட்டுக்கொண்டே வருவார்கள். அதுதான் எனக்கு பொழுதுபோக்கு விமானத்தில். சரி, இதெல்லாம் ஒரு புறம் இருக்கட்டும். இப்படி புஷ்பக விமானம் என்று ஒன்று இருப்பதாக இருந்ததாக நமது ராமாயணத்திலோ அல்லது கம்பராமாயணத்திலோ அல்லது மற்ற ராமாயணத்திலோ சொல்லப்படுகிறது. அது என்னது? புஷ்பக விமானம். ஏன் அதை புஷ்பக விமானம் என்றால், புஷ்பம் என்றாலே பூ, மிக மிக எடையில்லாததாக இருக்கும். அதனால்தான் அது வேகமாக பறக்க முடியும். அப்படி அந்த புஷ்பக விமானத்தில்தான் ராவணன் சீதையை தூக்கி கொண்டு போனான் என்பது இப்பொழுது உங்களுக்கு விளங்கி இருக்கும். புஷ்பக விமானத்திற்கும் வானூர்திக்கும் என்ன வேறுபாடு என்று உங்களுக்கு நன்றாக தெரிந்திருக்கும். நீங்கள் பல நாடுகளுக்கு அல்ல பல ஊர்களுக்கு விமானம் மூலம் பயணம் செய்திருக்கலாம். நான் பல நாடுகளுக்கு பயணம் செய்துள்ளேன். ஆதலினால் அதை பற்றி எனக்கு நன்கு தெரியும். அதிகமாக தெரியும் என்று என்னால் பெருமைப்படுத்திக் கொள்ள முடியாது. எனக்கும் தெரியும், அவ்வளவுதான். அதுபோல கண்ணகி, அவள் மதுரையை எரித்துவிட்டு அவளும் ஒரு புஷ்பக விமானம் மூலமாக சென்றாள் என்ற ஒரு சிலப்பதிகாரத்திலும் இருக்கிறது. அப்போ அங்கே ஒரு புஷ்பக விமானம் இவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. புஷ்பக விமானம் என்று விமானம் என்று ஒன்று தெரிந்திருக்கிறது. ஆனால் இவர்கள் சொல்லக்கூடிய காலமெல்லாம் இரண் ஒன்று வந்து ராமாயணம் வெறும் கதைதான், உண்மையான நிகழ்ச்சிகள் அல்ல. ஆனால் சிலப்பதிகாரமோ இளங்கோவடிகள் எழுதியது. அவர் ஒரு துறவி, அவர் ஒரு துறவி, பௌத்த துறவி. சமணத்தில் சமணம் பொழுது சிறப்பாக இருந்தாலும் அவர் பௌத்த மதத்திற்கு மாறியதால் அல்லது அதை பின்பற்றுவதால் அதுபோல மணிமேகலையும் அதில் சொல்கிறார். அவர்களுக்கு தெரிந்த விஷயத்தை இப்படித்தான் அவர்களுக்கு ஏதோ பறந்து போய்விட்டால் ஒரு வீடு விட்டு இன்னொரு இன்னொரு ஒரு இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு போய்விட்டால் என்பது குறிப்பதற்குத்தான் அந்த புஷ்பக விமானம். இதெல்லாம் நிஜமாகவே புஷ்பக விமானம் இருந்ததா என்றால் எத்தனை வருடங்களுக்கு முன்பு நமக்கு விமானங்கள் தெரியும்? விமானத்தை கண்டுபிடித்தவர் யார் என்று ஆல்பர் ரைட், வில்பர் ரைட் என்ற இரு விஞ்ஞானிகள் தான் அவர்கள் முதன் முதலில் அந்த வானூர்தியை அல்லது விமானத்தை கண்டுபிடித்தார்கள். எத்தனை வருடங்களாக இருக்கும்? ஒரு ஐநூறு வருடங்களுக்கு குறைவாகவே இருக்கும். எனக்கு சரியாக தெரியவில்லை. தெரியவில்லை என்றால் தெரியவில்லை என்று சொல்வதில் என்ன தவறு இருக்கிறது? அல்லது ஊகமாக சொல்லலாம். நான் அப்படி சொல்ல விரும்பவில்லை. எனவே இதெல்லாம் நாம் தெரிந்து கொண்ட விஷயங்கள்தான். இந்த புஷ்பக விமானம் இதெல்லாம் புராணத்தில் கதையளப்பவர்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல, மிக மிக அதிகமாக சொல்வார்கள். எல்லோரையும் நம்ப வைப்பார்கள். முக்கியமாக குழந்தைகளிடம் சொன்னால் ரொம்ப சுவாரஸ்யமாக கேட்பார்கள். அது மனதில் பதிந்து விடும். ஆமாம் ஆமாம், அப்படித்தான் அப்படித்தான் என்று அவர்கள் நம்பிவிடுவார்கள். உண்மையிலேயே அவர்களுக்கு விமானத்தில் எத்தனையோ என்னுடைய பேரப்பிள்ளைகள் விமானத்தில் பறந்திருக்கிறார்கள். எனது மகளுடைய மகளும் மகனுடைய மகளும் இன்னொரு மகளுடைய மகளும் விமானத்தில் பறந்துள்ளார்கள், என்னுடன் பயணித்துள்ளார்கள். அவர்களுக்கு அப்படி சொல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அவர்கள் உண்மையிலேயே விமானத்தில் பயணம் செய்தவர்கள். நாங்கள் தாய்லாந்திற்கு பெரிய மகளுடன் சென்று வந்தோம். அதுபோல கத்தார் நாட்டிற்கு என்னுடைய இளைய மகளுடன் நான் சென்று வந்தேன். இதெல்லாம் அன்றாடம் நாம் தெரிந்து கொள்ள விஷயம்தான். விஞ்ஞானம் மூலமாக சில விஷயங்களை ஆதாரபூர்வமாக சொல்ல முடியும். புராணத்தின் மூலமாக சொல்வது வெறும் கற்பனையே. எல்லாமே கற்பனை தான். அதுவும் கேவலமான கற்பனை.
ஒருவன் சிந்தித்தால் அது தெரிந்துவிடும். எவ்வளவு கேடுகட்டத்தனமாக இவர்கள் சிந்தித்துள்ளார்கள், அதை பரப்பினார்கள் என்பதுதான். எனவே நண்பர்களே, நாம் உண்மையைத்தான் தேட வேண்டும், உண்மையை அறிந்து கொள்ள வேண்டும். எப்படி நெருப்பு நமக்கு சுடுகிறதோ கொதிக்கிறதோ அது போலத்தான் உண்மையும் சுடும். உண்மை எப்பொழுதுமே சுடும். It is a fire, it is a fire என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன்.